வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. அஹ் முதல்ல நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புவது என்னென்னா, Stephen Hawking எழுதிய Brief Answers to the Big Questions, அதாவது அ, பெரிய கேள்விகளுக்கான சுருக்கமான பதில்கள்ன்ற புத்தகத்தோட முதல் ரெண்டு சாப்டரோட என்னோட புத்தக சுருக்க ஒலிப்பதிவுகளை பற்றி தான். அ, முதல் சாப்டரோட தலைப்பு கடவுள் இருக்கிறாரா, அப்புறம் ரெண்டாவது சாப்டரோட தலைப்பு இந்த பிரபஞ்சம் தோன்றியது எப்படி. இந்த ரெண்டு ஒலிப்பதிவுகளை இதுவரைக்கும் பார்க்காதவங்களோட நன்மைக்காக அதனோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஒலிப்போட என் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கலாம். சரிங்க, இந்த ஒலிப்பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா, இந்த புக்கோட மூன்றாவது சாப்டர் தலைப்பு அறிவார்ந்த வேறு உயிரினங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்றனவா. சுவாரஸ்யமான தலைப்பு இல்லையா? ஆ, ஒரு விஷயம், முதல்ல இந்த ரெண்டு சாப்டர்களை விட இந்த சாப்டரில் கூடுதலான அறிவியல் அ, சம்பந்தமான சிலருக்கு பரிச்சயம் இல்லாத சொற்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இதையெல்லாம் என்னால் முழுமையாக தவிர்க்க முடியலன்னாலும் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக சொல்ல முயற்சி செய்கிறேன். ஸ்டீஃபன் அ, நம்ம ஆரம்பத்தில் சொன்ன கேள்விக்கு நேரடியாக பதில் தராமல் ரெண்டாவது சாப்டரோட தொடர்ச்சி போல பிரபஞ்ச உருவான விதத்தை இன்னும் ஆழமாக விவரித்து ஆரம்பிக்கிறாரு இந்த மூணாவது சாப்டரில். ஸ்டீஃபன் என்ன சொல்கிறாருன்னா, உயிர் அ, உருவாவதற்கு மூணு முக்கியமான கண்டிஷன்கள் தேவை. ஒன்று, நிலையான நட்சத்திரம், அதாவது ஸ்டேபிள் ஸ்டார். அதுவும் ரொம்ப நேரம் ஒளி அப்புறம் வெப்பத்தையும் கொடுக்கணும். ரெண்டாவது, சரியான தூரம், அதாவது ரைட் டிஸ்டன்ஸ். அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பாதுகாப்பான தூரத்தில், சேஃப் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு கிரகம். மூணாவது, திரவ நீர், அதாவது லிக்விட் வாட்டர். தண்ணீர் இல்லைன்னா உயிர்ன்றது சாத்தியமே இல்லை. ஆ, நம்ம பூமி இந்த மூணு கண்டிஷன்களையும் பர்ஃபெக்டாக மீட் பண்ணுது. அதனால தான் இங்கே வாழ்க்கை இருக்குது. முதல்ல அவர் சொல்கிற விஷயம், காலம் போக போக இந்த பிரபஞ்சம் ரொம்பவும் ஒழுங்கில்லாமல் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு மாறிக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து வெப்ப அ, இயக்க விலையின், அதாவது தெர்மோடைனமிக்ஸோட இரண்டாவது விதின்னு சொல்லப்படுது. ஆனால் இதுக்கும் அதனோட ஒரு சொந்த விதி கூட இருக்குது. இதில் இன்னொரு விஞ்ஞான உண்மை என்னென்னா, பிரபஞ்சத்தில் உள்ள என்ட்ரோபின்னு சொல்கிற மொத்த கோளாறு, அதாவது டோட்டல் டிஸார்டர், எப்போவுமே காலப்போக்கில் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுதுன்னு பௌதிக சட்டம் சொல்லுது. அஹ் நம்ம மாதிரி ஒரு உயிரினம் பொதுவாக ரெண்டு கூறுகளோடு தான் இருக்க முடியும். ஒன்று, வாழுற அமைப்பு எப்படி தொடர்ச்சியாக செயல்படணும். ரெண்டாவது, அது தன்னை எப்படி இனப்பெருக்கம் செய்கிறதுன்று சொல்கிற ஒரு வழிமுறை. அஹ் உயிரே இல்லை இந்த ரெண்டு பகுதிகளும் மரபணுக்கள், அப்புறம் வந்து வளர்ச்சிதை மாற்றம், அதாவது ஜீன்ஸ் அப்புறம் மெட்டபாலிசம்னு சொல்லப்படுது. நாம் பொதுவாக உயிர்னு நினைக்கிறது என்ன தெரியுமா நண்பர்களே? அது வேற ஒன்றும் இல்லைங்க. அது அடிப்படையில் கார்பன் அணுக்களோட சங்கிலி தொடர் தான். நைட்ரஜன் இல்லை பாஸ்பரஸ் மாதிரி சில அணுக்களை கொண்டது.
நாம் இப்போது ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி வருஷத்துக்கு பின்னாடி போவோம். அப்போ நடந்த ஒரு மிக மிக பெரிய விஷயம் என்னன்னு நமக்கு எல்லாம் தெரியும். அதுதான் பிக் பேங், அதாவது பெருவெடிப்பு. பிக் பேங்கில் இந்த பிரபஞ்சம் தொடங்கினப்போ கார்பன் எதுவுமே இல்லை. அது ரொம்ப சூடாக இருந்ததுனால எல்லா பொருளும் புரோட்டான் அப்புறம் நியூட்ரான்ற துகள்கள், அதாவது பார்ட்டிகல்ஸ் வடிவில் தான் இருந்திருக்கணும். ஆரம்பத்தில் சம எண்ணிக்கையில் தான் புரோட்டானும் நியூட்ரானும் இருந்திருக்கும். அப்புறம் என்ன ஆச்சுன்னா பிரபஞ்சம் விரிவடைஞ்சு குளிர ஆரம்பிச்சது. பிக் பேங்குக்கு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் டெம்பரேச்சர் சுமாராக ஒரு நூறு கோடி டிகிரிக்கு குறைஞ்சிருக்கும். நூறு கோடி டிகிரி சூடு குறைஞ்சிடுதா, அதுவும் ஒரே நிமிஷத்துலையா? ஆச்சரியமாக இருக்குல்ல? அதுதாங்க மர்மமான அதே சமயத்தில் ஒரு விஞ்ஞான உண்மையும் கூட. இருந்தாலும் இது சூரியனோட வெப்பத்தோட நூறு மடங்கு அதிகம்தான். இந்த வெப்பநிலையில தான் நியூட்ரான்கள்லாம் அதிகப்படியான புரோட்டான்களாக செதவடைய ஆரம்பிச்சது. இது நடந்திருக்கோம்னா எல்லா பொருளும் ஹைட்ரஜன்லேயே முடிஞ்சிருக்கும். இந்த ஹைட்ரஜனில் ஒரு புரோட்டான் மட்டும்தான் இருந்திருக்கும். அப்புறம் சில நியூட்ரான்கள் இந்த புரோட்டான்களோட மோடி முட்டிக்கிட்டு ஒன்னோட ஒன்னோட ஒட்டிக்கிட்டு அடுத்த எளிய எலிமெண்ட்டை உருவாக்கி இருக்கணும். அதுதான் ஹீலியம். ஹீலியத்தில் ரெண்டு புரோட்டான்கள் அப்புறம் ரெண்டு நியூட்ரான்களும் இருக்கும். ஆனால் ஆரம்ப கால பிரபஞ்சத்தில் கார்பன் அல்லது நாம் சுவாசிக்கிற ஆக்சிஜன் மாதிரி கனமான எலிமெண்ட்ஸ் எதுவும் உருவாயிருக்காது. ஹைட்ரஜன் அப்புறம் ஹீலியத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு உயிரோட அமைப்பை உருவாக்க முடியும்னு கற்பனை செய்கிறது கூட கஷ்டம்தாங்க. இப்போது நாம் இந்த ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார்னு பாடுற இந்த நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் எப்படி உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆரம்ப கால பிரபஞ்சம் வந்து அணுக்கள், அதாவது ஆட்டம்ஸ் மூலக்கூறுகளாக மாற முடியாத காரணம் அது மிக மிக அதிகமான சூடாக இருந்தது தான். பிரபஞ்சம் தொடர்ந்து விரிவடைஞ்சு குளிர்ச்சியாச்சு. ஆனால் சில பகுதிகளில் மற்ற இடங்களை விட கொஞ்சம் அடர்த்தியாக டென்ஸாக இருந்ததுனால அந்த பகுதிகளில் இருந்த அந்த அதிகப்படியான ஈர்ப்பு விசை அந்த விரிவாக்கத்தை குறைச்சிது. கடைசியில் அந்த விரிவாக்கமே நின்று போய் அதுக்கு மாறாக அதுகள் வந்து நட்சத்திர கூட்டங்களாக, அதாவது கேலக்சிகளாக உருவாச்சு. இந்த விஷயம் எல்லாமே பிக் பேங்குக்கு சுமாராக இரநூறு கோடி வருஷத்துக்கு அப்புறம் தாங்க நடக்க ஆரம்பிச்சது. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஆரம்ப காலத்தில் சில நட்சத்திரங்கள் வந்து நம்ம சூரியனை விட ரொம்ப பெருசாகவும் சூடாகவும் இருந்திருக்கும். அப்புறம் இந்த மிகப்பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் முதல்ல உருவான அந்த ஹைட்ரஜனையும் ஹீலியத்தையும் எரித்து கார்பன், ஆக்சிஜன் அப்புறம் இரும்பு மாதிரியான கனமான எலிமெண்ட்ஸாக மாறி இருக்கும். இதுக்கு சில நூறு மில்லியன் வருஷங்க ஆயிருக்கலாங்க. அப்புறம் சில நட்சத்திரங்கள் வந்து சூப்பர் நோவா மாறி வெடித்து கனமான எலிமெண்ட்ஸை எல்லாம் திருப்பி விண்வெளியிலே தள்ளி சிதறடிச்சு பிற்கால தலைமுறை நட்சத்திரங்களுக்கான மூலப்பொருளை உருவாக்கிடுச்சு. பூமியில் வந்து டைனோசர் ஒட்டு மொத்தமாக அழிஞ்சதற்கு காரணம் ஆறரை கோடி வருஷத்துக்கு முன்னால் ஒரு விண்பொருள் பூமியை தாக்குனதாலன்னு சொல்லப்படுது. இந்த செய்திகளுக்கெல்லாம் அப்புறம் ஸ்டீஃபன் வந்து நம்ம ஸ்கூல் காலத்தில் படித்த டிஎன்ஏ அப்புறம் ஆர்என்ஏ இதெல்லாம் உருவான விதங்களை பற்றி ஒரு யூகங்களாக ஆனால் விரிவாக சொல்கிறாரு. அப்புறம் அவர் உயிரியல் பரிமாண வளர்ச்சி அதை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆரம்ப காலத்தில் பரிணாம வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப மெதுவாக தாங்க இருந்தது. அப்போ செல்கள்லாம் பல செல் உருவங்களா உருவ உயிரினங்களாக மாறுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை பில்லியன் வருஷங்க ஆனதால் ஸ்டீஃபன் சொல்கிறாரு. ஆனால் இதில் சில மீனாகவும் சில மீன்கள் வந்து பாலூட்டிகளாகவும் அதாவது மேமலாகவும் மாற இன்னும் ஒரு பில்லியன் வருஷம் ஆச்சுங்க. அப்புறம்தான் பரிணாமம் வந்து வேகமாக ஆயிட்டது போல் தெரியுது. ஆரம்பகால பாலூட்டிகளிலிருந்து நம்ம அளவுக்கு வளர சுமாராக நூறு மில்லியன் ஆண்டுகள் மட்டும்தாங்க ஆச்சு. காரணம் என்னென்னா, ஆரம்பகால பாலூட்டிகள் வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற அத்தியாவசியமான உறுப்புகளோட அதோட பதிப்புகளை வச்சிருந்து தான் காரணம். ஆரம்பகால பாலூட்டிகளிலிருந்து மனிதர்களாக பரிணாமிக்க தேவையானதெல்லாம் கொஞ்சம் நுணுக்கமாக சரி செஞ்சது மட்டும்தாங்க. சரி, இது வரைக்கும் பிக் பேங்கில் தொடங்கி ஹைட்ரஜன், ஹீலியம், அப்புறம் கார்பன், ஆக்சிஜன், இரும்பு உருவான விதம், அப்புறம் டிஎன்ஏ, ஆர்என்ஏவோட பங்கு, புரோட்டான், நியூட்ரானோட தள்ளுமுள்ளு, நட்சத்திர கூட்டம் தோன்றிய விதம், சூப்பர்னோவா பரிணாம வளர்ச்சி, இப்படி பல விஷயங்களை பற்றி ஸ்டீஃபன் சொன்னதை நம்ம விரிவாக பார்த்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஸ்டீஃபன் இன்னொரு கோணத்தில் பிரபஞ்சத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்கிறார். நாம் நட்சத்திர மண்டலத்தை ஆராயிறப்போ வேற்று கிரகவாசிகளோட வாழ்க்கை வடிவங்களை நாம் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? பூமியில் வந்து உயிர்கள் தோன்றுவதற்கான கால அளவு பற்றின டிபேட் சரியாக இருந்ததுன்னா கிரகங்களில் உயிர்கள் உள்ள பல நட்சத்திரங்கள் இருந்திருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் யூஎஃப்ஓ அப்படின்னு சொல்லப்படுற அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸுக்கு உள்ள உயிரினங்கள் இருந்ததாக சொல்லப்படுற கருத்துக்களை ஸ்டீஃபன் நிராகரிக்கிறார். ஏன்னா வேறு கிரகவாசிகளோட எந்த வருகையும் ரொம்ப வெளிப்படையாக தான் இருக்க முடியும்னு அவர் நினைக்கிறார். அப்புறம் அது ஒரு விரும்பத்தகாத ஒரு விஷயமா கூட இருக்கணும்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்தில் விண்மீன் மண்டலத்தில் வேறு பல உயிர் வடிவங்களை கண்டுபிடிப்போம்னு நாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் நாம் அப்படி ஒரு அறிவார்ந்த வாழ்க்கையை கொண்டு அவங்க இருப்பாங்கன்னு கண்டுபிடிக்கிறது ஒரு முடியாத காரியம். எஸ்சிடிஐ, அதாவது search for extra terrestrial intelligence, அந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ண தெரியுமா? ரேடியோ டெலஸ்கோப் யூஸ் பண்ணி Aliens கிட்ட இருந்து ஏதாவது சிக்னல் கிடைக்குதான்னு தேடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
நம்ம யூனிவர்ஸில் இன்னொரு இன்டெலிஜென்ட் லைஃப் இருக்கா இல்லையான்றதை விட நாம் இங்கே இருக்கிறோன்றதே பெரிய அதிசயம் தானே. அந்த சான்ஸை நம்ம மதிச்சு தானே ஆகணும். அப்படின்னா கேள்வி Aliens இருக்கா இல்லையான்றது மட்டும் இல்லை, நாம் எப்படி இருக்கிறோம், நாம் எப்படி மாறப்போகிறோம், அதுதான் உண்மையான கேள்வி. பூமியை தவிர வேறு எங்காவது அறிவார்ந்த வாழ்க்கை இருந்தால் அது ரொம்ப ரொம்ப தூரத்தில் தான் இருக்கணும். இல்லைன்னா அது இந்த நேரம் இந்த பூமிக்கு வந்திருக்கும். அப்படி வந்திருந்ததுன்னா நமக்கு அதை பற்றி இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா அது இண்டிபெண்டன்ஸ் டே திரைப்படத்தை போல தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லி இந்த மூணாவது சாப்டரை முடிக்கிறார் ஸ்டீஃபன். நண்பர்களே, இந்த ஒலிப்பதிவில் இருக்கிற கண்டென்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்றது உண்மைதான். அதனால் தேவையான இடங்களில் இந்த ஒலிப்பதிவை நீங்கள் இடைநிறுத்தி, அதாவது பாஸ் பண்ணி மறுபடியும் கேட்டால் இன்னும் கூட விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை தெளிவாக உள்வாங்கிக்க முடியும் நான் நினைக்கிறேன். இந்த ஒலிப்பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். அடுத்த கட்டமாக வேறு ஒரு சாப்டரில் இருந்து சுவையான விஷயங்களை பற்றி இனி வரும் பதிவுகளில் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒலிப்பதிவை பொறுமையாக ஆர்வத்தோட கடைசி வரை பார்த்ததுக்கு நன்றி. என்னோட இந்த Satya's Sparkles சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வணக்கம்.